அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி நிறைய சிவாலயங்களுக்கு போகக்கூடிய வாய்ப்பு கிடைக்குது. இன்னைக்கு நம்ம டெம்பிள் விளாக்ல பார்க்க போகிறது
Pattamangalam அப்படிங்கிறது காரைக்குடியிலேருந்து கொஞ்சம் தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு Gurusthalam. இங்கே வந்து Dhakshinamoorthy திருக்கோலம் அப்படியே ஆலமரத்துக்கு முன்னாடி அவர் அமர்ந்த திருக்கோலத்தில் கால் கால் மேலே போட்டு உட்காந்துருப்பார் இல்லையா, குரு Dhakshinamoorthy. அந்த கோயில் தான் இந்த பட்டமங்கலத்தில் ரொம்ப விசேஷமான கோயில். இந்த ஊருக்கு ஏன் Pattamangalam அப்படின்ற பேர் வந்திருக்கு அப்படின்னா, சிவனுடைய திருப்பாதங்கள் பட்ட இடம் அப்படிங்கிறதுனால Pattamangalam அப்படின்னு ஒரு பெருமை இந்த ஊருக்கு இருக்கு. இந்த ஊர்ல என்ன நடந்திருக்குன்னா, ஆறு பெண்கள் சிவபெருமான்கிட்ட தங்களுக்கு அஷ்டமா சித்திகளை போதிக்கணும்னு சொல்லி கேட்குறாங்க. சிவபெருமான் உரைக்க ஆரம்பிக்கிறாரு. ஆஹ் பார்வதி தேவி பொறுமையா கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா இந்த ஆறு பெண்களுக்கு கவனச்சிதறல் ஏற்பட்டு அவங்க சுத்தி முத்தி வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. சிவபெருமானுடைய அந்த அஷ்டமா சித்திகளை கத்துக்கிற ஆர்வம் அவங்களுக்கு இல்லாம போயிடுது. அதனால அந்த நேரத்துல சிவபெருமான் கோபப்பட்டு ஆயிரம் ஆண்டுகள் ஆழ விருட்சத்தின் முன்ன முன்னாடி இலைகளாலும் தலைகளாலும் மூடப்பட்டு நீங்க கல்லா இருக்கணும், ஆயிரம் வருஷத்துக்கு அப்புறமா நான் சாப விமோச்சனம் தர்றேன் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு சாபம் கொடுத்துட்றாரு. அந்த ஆறு பெண்களும் இந்த இடத்துல கல்லாவே இருந்திருக்காங்க. அந்த கல் தான் இந்த சிலைகள் மாதிரி அவங்க இருந்ததற்கான அடையாளங்கள் தான் இப்படி நீங்க பாக்குறீங்க. ஆறு பெண்கள், ஆறு மங்கைகள் அப்படி இருந்திருக்காங்க. ஸோ ஆயிரம் வருஷத்துக்கு அப்புறமா சிவபெருமான் ஞான குருவாக அஷ்டமா சித்தி குரு Dhakshinamoorthy யாக இங்கே இருந்து அதை அவங்களுக்கு சாப விமோச்சனம் கொடுத்து அருள்றாரு. சரி, இந்த ஆறு பெண்கள் யாரு அப்படின்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஆறு அப்படிங்கிறது என்ன? கார்த்திகை பெண்களை குறிக்கக்கூடிய விஷயங்கள்.
முருகப்பெருமானை வளர்த்தெடுத்தது கார்த்திகை பெண்கள் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அந்த கார்த்திகை பெண்களுடைய பெயர் என்னென்னு நிறைய பேருக்கு தெரியாது. இங்கே எழுதி போட்டிருக்காங்க. நிதார்த்தினி, அப்ரகேந்தி, மேகேந்தி, வர்தயேந்தி, அம்பா, துலா. இந்த கோயிலில் தூணுக்கு தூண் நிறைய சிற்பங்கள் வடிக்கப்பட்டிருக்கு. அதில் ஒரு அழகான சிற்பம் தான் கண்ணப்ப நாயனாருடைய சிற்பம். குரு Dhakshinamoorthy யை யோக நிலையில பார்க்கறதும் அபூர்வமான ஒரு சிற்பமாக இருக்கும். அதே மாதிரி வீணா Dhakshinamoorthy யை கால் மேலே கால் போட்டு வீணை வாசிக்கக்கூடிய அழகான சிற்பமும் சிறப்பு. குரு Dhakshinamoorthy க்கு கீழே நான்கு முனிவர்கள் அமர்ந்திருப்பாங்க. சனகாதி முனிவர்கள் அப்படின்னு சொல்லுவோம். அந்த நான்கு பேர் யாருன்னா பிரம்மாவுடைய புத்திரர்கள். அவங்களுக்கு அவர் உபதேசம் பண்ணக்கூடிய காட்சி தான் Dhakshinamoorthy சிலையில் வடிக்கப்பட்டிருக்கும். நான் Pattamangalam கோயிலுக்கு போயிருந்த நாள் சஷ்டி அப்படிங்கிறதுனால முருகப்பெருமானுக்கு சிறப்பு ஆராதனை அபிஷேகம் நடத்தப்பட்டுட்டு இருந்ததை பார்க்க முடிஞ்சுது.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த கோயிலில் ஒரு பகுதியில் மேலே சீலிங்கில் ரூஃபில் வந்து இந்த மாதிரி பனிரெண்டு ராசிகளுடைய கட்டங்கள் போடப்பட்டு அதனுடைய முத்திரைகள் அங்கே இருக்கிறத பார்க்க முடிஞ்சுது. அதுக்கு கீழேயே நவக்கிரக சன்னதியை பார்க்கலாம். இந்த கோயிலில் இருக்கக்கூடிய சிற்பங்கள் ரொம்ப ரொம்ப நுட்பமாக செய்யப்பட்டிருந்ததாக இருந்தது. வடிவமைக்கப்பட்ட விதமும் ரொம்ப அழகான வேலைப்பாடுகளோட நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஊர்த்துவ தாண்டவ மூர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய சிவபெருமான். பக்கத்திலேயே பத்ரகாளி தோற்றத்தில் இருக்கக்கூடிய அம்பாளையும் நம்ம பார்க்க முடியும். இரண்டு பேருக்கும் தான் அந்த நடன போட்டி நடந்தது அப்படிங்கிற விவரங்கள் எல்லாம் நமக்கு தெரியும் இல்லையா? சிவபெருமானுக்கும் பத்ரகாளி அம்மனுக்கும் நடந்த அந்த நடன போட்டி, அதை விவரிக்கிற விதமாக அழகான சிற்பங்கள் பக்கத்து பக்கத்தில் பார்க்க முடிஞ்சுது. கொடிமரமே ரொம்ப அழகான வேலைப்பாடுகளோட அருமையாக இருந்தது. இந்த கோயிலில் அம்பாள் மீனாட்சி சுரூபத்தில் இருக்கிறது குறிப்பிடத்தக்கது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த ஓவியத்தை பாருங்க. யானை துரத்துது, ஒரு பெண் மருண்டு ஓடி ஒரு முதியவரை அணைச்சிக்கிற மாதிரி பயத்தால் அவரை போய் ஓடி போய் கட்டி அணைச்சிக்கிற மாதிரி ஒரு காட்சி. இந்த காட்சியில் யானையாக இருக்கிறது பிள்ளையார், அந்த பெண் தான் வள்ளி. அப்போது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், அந்த வயதான முதியவர் தான் முருகப்பெருமான். குரு Dhakshinamoorthy கொலு பொம்மையா பார்த்தாலும் சரி, அல்லது புகைப்படத்தில் பார்த்தாலும், கோயிலில் இருக்கக்கூடிய சிற்பங்களை பார்த்தாலும் நம்ம எப்படி பார்த்துருப்போம் அப்படின்னா, ஒரு மரத்துக்கு முன்னாடி Dhakshinamoorthy கால் மேலே கால் போட்டு அமர்ந்தபடி தியானத்தில் இருப்பார். கீழே நான்கு முனிவர்கள் அமர்ந்திருப்பாங்க. இப்படி ஒரு திருக்கோலத்தை தான் நம்ம பார்த்துருப்போம். Pattamangalam அப்படிங்கிற இந்த குருஸ்தலத்தில் நிஜமாக ஒரு பெரிய ஆலமரம், விழுதுகள் நிறைய இருக்கக்கூடிய அந்த ஆலமரத்துக்கு முன்னாடியே சன்னதி அமைக்கப்பெற்று அங்க குரு Dhakshinamoorthy அஷ்டமா சித்திகளை போதிக்கக்கூடிய வகையில சித்தி தட்சிணாமூர்த்தியாக அப்படியே நம்ம புகைப்படத்துல பார்க்குற மாதிரியும் சிற்பத்துல பார்க்குற மாதிரி கொலுபொம்மையில பார்க்குற மாதிரி வடிவத்தோடையே அமர்ந்திருப்பாரு. அதுதான் இந்த கோயிலினுடைய தனிச்சிறப்பா இருக்கு. முருகப்பெருமானையே தாங்கள் வளர்த்தெடுக்கக்கூடிய பாக்கியம் பெற்றதுனால, ஆணவ மிகுதியினால கார்த்திகை பெண்கள் சிவபெருமான் அஷ்டமா சித்திகளை போதிக்கும் போது சரியா கவனிக்காம இருந்துட்டாங்க. அதன் காரணமாக சிவபெருமான் ஆயிரம் வருடங்கள் கல்லா இருக்கும்படி சாபம் கொடுத்துடுறாரு. அந்த கார்த்திகை பெண்கள் கல்லா இருந்த இடம்தான் Pattamangalam. இந்த ஆலமரம் நிறைய சிவப்பு சிவப்பா பழங்கள் நிறைய இருந்தது. அதனால பறவைகள் கூட்டமும் நிறைய பார்க்க முடிஞ்சுது. இந்த ஆலமரத்தை பார்க்கறதே ஒரு புண்ணியம் அப்படிங்கிற மாதிரி ஏராளமான விழுதுகள் விட்டு ரொம்ப சூப்பராக எவ்வளவு காலமாக இந்த மரம் இருக்கும் அப்படின்னு நம்மளை பிரமிக்க வைக்கக்கூடிய வகையில் இந்த ஆலமரத்தை பார்த்தேன். அழகான குட்டி கோயில் போல ஒரு மண்டபம், அது வந்து ஒரு பெரிய தெப்ப குளத்துக்கு நடுவில் இருந்தது. அந்த குளத்தில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் வறண்டு காணப்பட்டது, வேதனையாக இருந்தது.
Pattamangalam Gurusthalam அப்படிங்கிறது மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்துக்குள்ளே தான் இருக்குது. இந்த கோயிலுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் சிறப்பான வகையில் கும்பாபிஷேகம் நடந்தப்போ வந்த பெரிய பெரிய பணக்காரர்கள் எப்படிப்பட்ட காரில் வந்திருக்காங்கங்கிறதெல்லாம் ஒரு புகைப்படம் எடுத்து அங்கே மாட்டி வச்சுருக்காங்க.
இங்கே இருக்கக்கூடிய Dhakshinamoorthy யை வணங்கினா நமக்கு இந்த அவருடைய பேரருளும் பெருங்கருணையும் கிடைக்குங்கிறது தான் ஒரு நம்பிக்கை.
Pattamangalam குருஸ்தலத்துக்கு போக வாய்ப்பு கிடைச்சவங்க ராஜகோபுரத்தில் இலங்கேஸ்வரன், ராவணன், சிவபெருமானையும் பார்வதியும் கைலாய மலையோடு தூக்கி சுமக்கக்கூடிய இந்த சிற்பத்தை பார்க்க தவறிடாதீங்க. நன்றி.